இரவு ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு யானை வந்து யானை வந்து ஒரு மணி வந்து மக்களெல்லாம் அல்லோல கல்லோலப்பட்டு இந்த ரோட்டிலெல்லாம் ஓடி திரிஞ்சு ஸ்கூல் அழிக்காத ஸ்கூல் மதுரையெல்லாம் உடைச்சி இப்படி போயிட்டு எங்களோட வயசுக்கு இது இவ்வளோ காலத்துக்கு பாலமுனைக்கு யானை வந்த சரித்திரமே இல்லை. இந்த யானை வாரத்தை இந்த அரசாங்கத்திலையாவது இதை எங்களுக்கு கட்டுப்படுத்தணும். எங்களோட ஊருக்கு இது புதுசு வந்தது. அதாவது சிறிய மக்களை தூக்கவும் இல்லை, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு தூக்கவும் இல்லை. ஒரு மணிலேருந்து பெரிய பிரச்சனையாக போயிட்டு யானை எங்கேருந்து வந்தேங்கிறதும் தெரியாது. அதில் இந்த யானையை இந்த அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு காணணும். அதில் கழுதாவளையில் அங்கே இங்கே யானை வந்து என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். இப்போ பாலமுனைக்கு இங்கே வந்துட்டு இரவு இங்கே வந்து ஆரையம்பதி காளி கோயில் சவக்கால வரைய போய் எங்களை ஊர் மக்கள் போய் பேசிக்கிட்டு வந்து தான் இங்கே கொண்டு விட்டுருக்காங்க. இது இரவில் தமிழ் மக்களும் கூட சேர்ந்து காத்தான்குடி சகோதரர்களும் வந்து தான் இதை திரட்டி கொண்டு விட்டுருக்கு. அதை செய்து இதுக்கு ஒரு முடிவு எடுத்து தரணும்னு நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம்.
தூங்கிட்டு இருக்கக்குள்ள படாரண்டு சத்தம் மட்டும் அடிச்சு ஸ்கூல் கதவு வந்து வாங்க, ஸ்கூல் கதவை உடைச்சிட்டு எங்கட கதவை உடைச்சிட்டு ஒரு எங்களை பின் வேலியெல்லாம் உடைச்சிட்டு பின்னால் போயிடுச்சு யானை.